பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய ஐம்பத்தி ஆண்டு ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு நாள் அன்றைக்கு அவருடைய நினைவை போற்றுகின்ற வகையில் அண்ணா அவர்கள் திராவிடர் ஆட்சியை நீதி கட்சி ஆட்சி ஏதோ மறைந்து விட்டது என்று சொன்னதை மாற்றி நம்முடைய ஆட்சிதான் தொடர்ச்சி, அதன் நீதி கட்சியினுடைய தொடர்ச்சி என்று சொல்லி தமிழ்நாடு பெயர் மாற்றம், சுயமரியாதை திருமணங்கள் சட்டப்படி செல்லுதல், இந்திக்கு இடமில்லை, இருமொழி கொள்கைகள் தமிழும் ஆங்கிலம்தான் என்பதை நிலைநாட்டி ஓராண்டு காலத்திலே அவர் செய்த ஒப்பற்ற சாதனைகள் மிகப்பெரிய பின்னால் வரக்கூடிய ஒரு ஆட்சிகளுக்கெல்லாம் அஸ்திவாரமாக அடிக்கட்டுமானமாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து நம்முடைய நூற்றாண்டு விழா நாயகர் கலைஞர் அவருடைய ஆட்சியிலே ஜாதி தீண்டாமை ஒழிப்பு உள்பட அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்பதற்கான சட்டங்களை நிறைவேற்றிய நிலையிலே பல்வகையான நவீன தமிழ்நாட்டை தொழில்துறையிலும் அறிவுத்துறையிலும் பள்ளி கல்வி, உயர்நிலை பள்ளி அத்தனை துறையிலும் வளர்த்த பிற்பாடு அதே ஆட்சியிலே இருக்கக்கூடிய வெற்றிகளை தகவமைத்து நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஆட்சியாக ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலே, சமூக நீதிக்கான சரித்திர நாயகருடைய தலைமையிலே சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மிகப்பெரிய அளவில் இந்த வாய்ப்புகள் நடந்து கொண்டிருக்கிற இந்த நிலையிலே அண்ணா அவர்களுடைய ஆட்சி என்பது தொடருகிறது. எவ்வளவுதான் கொள்கை எதிரிகள் அவர்கள் பல்வகையான பிரச்சாரங்களை செய்தாலும் கூட வருகின்ற இந்த தேர்தலிலே கூட நிச்சயம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவிற்கு பழைய வெற்றியை விட கூடுதலான இடத்தை பெறுவார்களே தவிர குறைவாக பெறமாட்டார்கள். அதுபோலவே மக்கள் பல வகையில் பாதிக்கப்பட்டிருக்கிற காரணத்தால் ஒன்றிய அரசாக மத்தியில் நடைபெறக்கூடிய ஆர் எஸ் எஸ் ஆட்சியான அந்த பிஜேபி ஆட்சி, மோடி தலைமை நடக்கக்கூடிய ஆட்சியை எதிர்த்து இந்தியா முழுவதும் உணர்ந்திருக்கிறார்கள். வடபுலங்களிலும் வடகிழக்குகளிலும் கூட மிகப்பெரிய அளவிலே எதிர்ப்பு இருக்கிறது. ஆகவேதான் இன்றைக்கு இந்த ஆண்டு மிக முக்கியமான ஒரு சூழ்நிலையில மாறுதல் தரக்கூடிய ஆண்டுகளாக ஒரு புதிய ஆட்சியை மக்கள் சந்திக்கக்கூடிய ஆட்சியாக ஒன்றிய அளவிலேயே இருக்கக்கூடிய ஒரு திருப்பம் ஏற்படுகிறது. காரணம், இந்தியா முழுவதும் இன்றைக்கு ஊடகங்கள் மூலமாக ஒரு திட்டமிட்ட பிரச்சாரத்தை செய்கிறார்கள். மீண்டும் மீண்டும் இதே ஒன்றிய ஆட்சி ஏற்படும் என்பது அது ஒரு போலித்தனமான பிரச்சாரம் என்பதை மே மாதம் இந்த நாடு கண்டுகொள்ளும். அந்த வகையிலே தான் அண்ணா அவர்களுடைய நினைவு நாளான இன்றைக்கு அண்ணா அவர்கள் எந்த உணர்ச்சியை அவர்கள் கட்டி காத்து மிகப்பெரிய திருப்பத்தை உருவாக்கினார்களோ அதே திருப்பத்தை அனைத்து இந்திய அளவிலேயே உருவாக்குவதற்கு மிக முக்கியமாக பல பணிகள் ஆயத்தமாகி இருக்கின்றன என்ற சூளுரைத்து பணிகளை தொடங்கி இருக்கிறோம். எங்களுடைய கழக செயலவை தலைவராக இந்த ஊரை சார்ந்த அருமை தோழர் நம்முடைய அருமை அறிவுக்கரசு அவர்கள் மறைந்தார்கள். அதற்கு பிறகு அவருடைய பணத்திறப்பு நிகழ்ச்சி இன்றைக்கு இருக்கிறது. அந்த இடத்துல கழகத்தின் சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாகவும் வழக்கறிஞராகவும் அதே நேரத்தில் சிறப்பான எங்களுடைய இயக்கத்தில் நீண்ட காலம் பணியாற்றக்கூடியவராக இருக்கக்கூடிய வீரமர்த்தினி அவர்கள் அறிவுக்கரசு அவர்களுடைய அந்த இடத்துல செயலவை தலைவராக ஒரு பெண்மணி அமைக்கப்பட்டிருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்ம
தீர்மானங்கள் நாலு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அந்த நாலு தீர்மானங்கள்ல இப்ப என்ன தேவையோ அது தெளிவா இருக்கு. அதை மட்டும் கேட்கலாம்.
தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா வட இந்தியா சைடு நம்ம தமிழ்நாட்டை வந்து ஒரு இது இந்துக்களுக்கு எதிரானவங்க, இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க எல்லாமே வந்து வட இந்தியர்களுக்கும் இந்துக்களுக்கும் எதிரானவங்க மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க அவங்க.
அதாவது வட இந்தியாவுல தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு இவங்கெல்லாம் வந்துட்டு வட இந்தியர்களுக்கு தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறாங்க, வட இந்தியர்கள் புறக்கணி புறக்கணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கி.
நீங்களே சொன்னீங்க, சரியான வார்த்தையை பயன் ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். ஏற்கனவே பீகாருக்காரர்கள் எல்லாம் கொல்லப்படுகிறார்கள் என்று திட்டமிட்ட ஒரு இந்தி சமூக வலைதளத்திலே சொல்லி அவர் உச்ச நீதிமன்றத்திலேயே மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவிற்கு சென்ற நிகழ்ச்சி இருக்கிறது. ஆகவே திட்டமிட்ட பொய் பிரச்சாரத்தை தமிழகத்தில் இருக்கிறது. அப்படியானா இவ்வளவு பேர் வெளிநாட்டிலிருந்து வரமாட்டாங்க. இந்தியாவிலேயே இன்றைக்கு தொழில் துறையில மிகப்பெரிய அளவுக்கு முதலீடுகள் நடப்பதற்கு காரணமே தமிழ்நாடு தான் இந்திய மாநிலங்களிலேயே நிலையான ஆட்சி. நிலையான ஆட்சி மட்டுமல்ல, நீதியான ஆட்சி. நீதியான ஆட்சி மட்டுமல்ல, அதே நேரத்தில் அனைவருக்கும் அனைத்தும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சியை தரக்கூடிய அளவில் இருக்கிற காரணத்தால் தான் ஏராளமாக இங்கே தொழிற்சாலைகளும் மற்றவர்களும் வந்திருக்கின்றன. புதிய புதிய தொழில் வாய்ப்புகள் அத்தனை வந்திருக்கிறது. அங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எங்கேயும் சிவப்பு கொடி அந்த தொழிற்சாலைக்கு முன்னால நட்டு இல்லை. ஏதாவது பிரச்சனைகள்னா உடனே அமைச்சர்கள் போய் பேசுறாங்க, உடனே முதல்வர்கள் அதுக்கு தீர்ப்பு சொல்றாங்க. இவ்வளவு விரைந்து செய்யக்கூடிய ஒரு ஆட்சி வேறு எந்த மாநிலத்தில் இல்லாததால்தான் நம்பர் ஒன் ஆட்சியாக திராவிட மாடல் ஆட்சி இருக்கிறது என்ற பெருமை இருக்கிறது. அதை குலைப்பதற்காக திட்டமிட்டு சமூக வலைதளத்தில் இப்படிப்பட்ட பொய் பிரச்சாரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பிம்பம் உடைக்கப்படும், அது உண்மை அல்ல என்பதை மற்றவர்களே தெரிந்து கொண்டார்கள். பல நேரங்களில் பேசிவிட்டு பிஜேபி காரர்கள் அறவேக்காட்டுக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள் பிரச்சாரத்துல உள்ள ஜெயிலுக்கு போய் வழக்கு போட்ட உடனே மன்னிப்பு கேட்கிறார். மன்னிப்பு கேட்பதற்கு மிகப்பெரிய அளவுக்கு மன்னிப்பு பட்டாளமே ஒரு பெரிய அளவில் இருக்கு. ஆகவேதான் அவர்கள் பேசுவது, பிறகு வழக்கு போட்டு அதில் சிக்கி கொண்டால் மன்னிப்பு கேட்பது என்பது வாடிக்கையான ஒன்றாக இருக்கிறது. ஆகவேதான் இந்த வித்தைகளை தமிழ்நாட்டு மக்களை உணர்ந்து கொண்டது மட்டுமல்ல, இப்போ வடபுலத்திலே இருக்கக்கூடிய மக்களே உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள் எல்லோரும். ஆகவே இது எடுபடாது.
கடந்த காலத்தை விட கடவுள் மறுப்பு கொள்கையை பரவலும் மறந்துட்டாங்க போல. அதிகமா இந்துக்கள் வந்து கோயிலுக்கு செல்றாங்க. எடுத்துக்காட்டு வந்து சபரிமலைக்கு அஹ், வரலாறு காணாத அளவு மக்கள் போறாங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆ கடந்த காலத்தை விட கோவிட் எவ்வளவு அதிகமா பரவி இருக்கு. அப்பெல்லாம் வந்து மெடிக்கல் காலேஜ் எல்லாம் மூடிடலாமா? மெடிக்கல் காலேஜ் தோத்து போச்சா? டாக்டர் எல்லாம் தோத்து போயிட்டாங்களா? எப்பவுமே நோய் கிருமிகள் வேகமா பரவும், சிகிச்சைகள் குறைவா இருக்கும். அதுதான் இருப்பாரு. போதுமா? வேற என்ன?
இல்ல, குறிப்பா வந்து அஹ், கடந்த காலத்தை விட அமைச்சர்களே அதிகமா கோயில்ல பாக்குற சூழ்நிலை இருக்கு. அஹ், முன்னாள் முதல்வர் கலைஞர் இருக்கும்போதெல்லாம் அவ்வளவு பெருசா போன மாதிரி தெரியல.
சரி, அமைச்சர்கள் போறாங்கன்னா காரணம் என்ன? அதை காட்டினா ஓட்டு விழுமான்னு ஒரு ஆசை நப்பாசை இருக்கு. அதுக்காக ஓட்டு விடுறது இல்லை, இவர்களுடைய நாணயத்துக்காகவும் இவருடைய சாதனைக்கு தான் ஓட்டுங்கிறத பல பேர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் புரிய வேண்டியவங்க புரிஞ்சுக்குவாங்க, அவ்வளவுதான் தவிர வேற ஒண்ணும் இல்லை. அதனால இது வந்து பாமர மக்களுடைய பாமரத்தனத்தை அரசியல்வாதிகள் பயன்படுத்தணும்னு நினைக்கிறது அரசியல்வாதிகளுக்கு இயல்பு.